കാട ഞാൻ അറിഞ്ഞൂടാ. കാട ഞാൻ കണ്ടിട്ടില്ല.
ம்.
മുയൽ മാത്രമേ അറിയാവൂ.
சரி சரி.
കണ്ടിട്ടുണ്ട് ഞാൻ എപ്പോഴും.
கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பேசுகிறது புரிய மாட்டேங்குது.
ആ.
புரியல மலையாளம் எனக்கு நகி. எப்படி கிடக்குங்க? நல்லா உள்ள கிடக்க.
அது கிடக்கும். அதில் ஒன்றை தான் கொண்டு போக முடியாது.
ஸ்டார்ட் பண்ணி விடவா? சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு.
ம்.
ம்.
ம். ஆமாம். சாப்பிடாம போனா பாப்பா ഞാൻ തൊളിക്കട്ടെ. ம்.
ம்.
வெங்காயம் ஆ, உளிக்கட்டும் உளிக்கட்டும்.
தொளிக்கிறதுனா உரிக்கிறதா? நல்லா ஸ்பீடாக அரிஞ்சுண்டோ? ம்.
ம்.
டேங்க அப்பா, என்ன ஒரு கட்டிங்கு! அவ்வளோதான். இது ஒரு வித்தியாசமாக இருக்கே. இப்படி தான் அறியுமா?
ம். ഇങ്ങനെ അറിയുന്നത്.
ம்.
കറി കേക്ക ഏ.
ம். ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு அறியலாமே.
കട്ട കൈ അരിഞ്ഞ ശീലിച്ചു പോയി.
ம்.
കട്ട കിട്ടേ.
கையில் நறுக்கிற போது.
അങ്ങനെ നടക്കാതെ.
ஆ.
നടക്കൂല.
நீங்கள் எப்படி சமைக்கிறீங்கன்னு பார்க்க தான் வர.
ആ ശരി, ഞാൻ சமைக்க കാണാം. ആത്യാ.
வித்தியாசமாக இருக்கேன்.
வித்தியாசமாக இருக்கோ.
ம்.
வித்தியாசம் വീട്ടില്ല, വീട്ടണം, അരയ്ക്കണം. ഇനി വെള്ളത്തിലിട്ട് ഇത് ഇത് വഷക്കണം.
ம்.
ഇത് കുറേ.
எத்தனை லாங்குவேஜ் தெரியும்?
ആ.
எத்தனை லாங்குவேஜ், எத்தனை மொழிகள் தெரியும்? ஆ.
என்ன மூலிകളെ?
எத்தனை மொழி?
അതിനെ என்னது ഭാഷയാ?
பாச பாச. ஆ
ഭാഷ ആണെന്ന് എനിക്ക് தெரியாது. എനിക്ക് മലയാളം തന്നെ ഭാഷ.
ஆ மலையாளம் மட்டும். எனக்கு அது ஒரு அளவும் தெரியாது தமிழை தவிர.
ആ, തമിഴൊന്നും എനിക്ക് മതി தெரியாது.
ம்
മലയാളം തന്നെ தெரிയുന്നത്.
ம்
അതേ വേറെ അങ്ങനെ പഠിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ ഇങ്ങനെ தெரியும்.
ஆ
പഠിച്ചിട്ടില്ലല്ലോ, கொஞ்சം മാത്രം ഒന്നാം ക്ലാസ്സിൽ മാത്രം പോയിട്ടുള്ളൂ.
ம்
ഞാൻ അതിനെ പഠിക്കാറില്ല. പിന്നെ തങ്കച്ചി അണ്ണനൊക്കെ പഠിച്ച് പത്തിൽ പോയി പഠിച്ചാച്ച്.
ஆ
ഞാൻ അങ്ങനെ പഠിക്കാനൊന്നും പോകില്ല. വീട്ടിൽ വേല പഴക്കായി പോച്ച്.
முண்டா முண்டா போட்டானுங்க.
ആമാം, മുണ്ട മുണ്ട പോട്ട്. ഇത് പിച്ചാത്തിട്ടാ இருக்கு.
ம்
ഇത് വലിയ ബിരിയാണിക്ക് വെക്കണ അരിയാണത്.
பிரியாணிக்கு.
ഇങ്ങനെ വെട്ടി ഉണ്ട്.
ஆ ரெடி ஆகிட்டு இருக்க என்ன?
நாக்குட்டி ஆஸ்பத்திரிக்கு போகுது.
ஆ
அதுக்கு இவரை கட்டணும் பதமா, அப்போ தான் கொண்டு போக முடியும்.
இதுக்குள்ளே உக்காந்துக்கிறோமா?
காலையும் கையும் கட்டி தூக்கி போட வேண்டியதான். உட்காரு, அது உட்காருமா.
ஐயே, ஃபோன் அடிச்சிருச்சியா?
அது
ആ ചൂടായി ചൂടായി. ആട്ടുകുട്ടി ഇട്ട് നായ്ക്കുട്ടി വിട്ടിട്ട്
ம். அதண்ட பேஸ்டா?
ആ അത് ഇഞ്ചിയും പൂണ്ട് പേസ്റ്റ് ഇതാ വനി അதையும் കൊണ്ട് വെക്കണം.
இஞ்சி பூண்டு. ஆ ஆ நல்லா வதங்கிருச்சா? ஆ
വതങ്ങ് വതങ്ങ് ഇനി മറ്റേ ഇടണം.
வதங்கி கொண்டு இருக்கிறதோ?
ആമാ ആമാ. ഇനി അടുത്തത് വെങ്കായം തക്ക വെങ്കായം ഇടണം.
வதங்கி கொண்டு இருக்கிறது.
ഇല്ല ചെവന്ന് വരണുണ്ടോ?
ஆ
ഉണ്ടോ? ആ വെങ്കായം നീ ഇളക്കണ്ട, നീ വിട്, ഞാൻ ചെവക്കട്ടെ. ആ ചെവന്നില്ലയാ?
செவந்திருக்கு.
ആ കുറച്ചൊരു ചെവക്കണ.
ஆ இது என்னது? வெங்காயம் அரைச்சி போட்டதா?
ആ വെങ്കായം. ആ ആമാ.
சின்ன வெங்காயம். ஆ
ആ വിളിക്കണം വിളിക്കണം പോ.
போட மாட்டீங்களா?
ആ ആ നമ്മൾ പോட മാട്ടേன்.
ஆ ம் ம்
നമ്മള ഇത് പോകണമെങ്കിൽ ഇത് പെരുംജീരകം ഇത് പോടും.
ஆ வாங்கிட்டு வந்துட்டேனே.
അത് കുഴപ്പമില്ല, இருக்கட்டு. നീ അതൊക്കെ എന്തെങ്കിലും അടിച്ചു തരാം.
ம்
ഇത് മണം കേട്ടാൽ കൂട്ടാൻ തോന്നുന്നു. തരാ തരാ ഇടും.
ம் மணக்குது.
ഇത് അരക്കണമില്ല. ശരി, നേരത്തെ പറഞ്ഞാൽ ഞാൻ അരച്ചേനെ. തേങ്ങ പാല് കടല എടുത്തിയാ അരച്ചോണ്ട് ഇട്ടേക്കണം.
ம் அதில் கடலையும் தேங்காயும் அரைச்சிருக்கா?
ആമാ
ம்
പാര് തോന്നാന്ന്.
ஆ ம்
ആ അത് ഇറച്ചി എടുക്കും இல்லையா? நாய்க்குட்டியை தூக்கணும். உப்பு வேணும்.
நாய்க்குட்டி தூக்கி போடு.
ஆ சரி. அது பேர் டாமி.
டைகர்.
டைகரா?
பப்பி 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 நான் உனக்கு பப்பி.
தொலைஞ்சடி இன்னைக்கு, தொலைஞ்ச இன்னைக்கு.
வேறு வழி இல்லை, அப்புறம் தூக்கி உள்ளே போகணும், ஃபுல்லாக கிடக்கணும் உடம்பு.
ஆ பரவாயில்ல, இன்னைக்கு கிடக்க உங்களுக்கு.
அதுதான்.
ம்.
இப்படி
இப்போ ஆளாக்கு தடுப்பூசி கூட்டு போட கூப்பிட போறிய.
அம்மா இல்லைன்னா சரியாக வருமா?
ம்.
தடுப்பூசி ஒன்று போடணும், இந்த சொறி வராத ஒன்று போடணும். சரி சரி, ஆ நான் தான்டா. எங்கே கட்டிக்கணுமா? இரு
முழிக்கிறது இல்லை, அது பே முழி முழிக்குது
இரு, உதைப்பான். படு போகும். அது எங்கே? அது ஆஸ்பத்திரி போய் ஊசி போட வேண்டிய ஒரு ஒரு ஐடியாவை தான் செய்யணும். வா போவோம். இரு இரு இரு.
டாமி.
ஏய் கம்முனு படு, உதற படு, உதைப்பான். படம் படுக்கல, படு, கொண்டுடுவான். படு, கம்முனு போடு, படு, அடிப்பான். அப்புறம் கம்முனு இரு, அடிப்பான். அப்புறம் போடு போடு. ம்
அங்கே கிடக்கிறவங்க பூரா பார்க்குறாங்க, எங்கேயோ ஆளை கடத்துறாங்க அப்படின்னு.
படுக்கணும். ஆஸ்பத்திரிக்கு ஊசி போட்டு வரோம். வரும்போது தான் பிடிச்சி ஏற்ற விடுதே என்னமோ. ம் ஏண்டா போய் வரோம் ஆஸ்பத்திரிக்கு. வா, என்ன பண்ணுறது? கொஞ்சம் பார்க்கணும். நான் என்னத்தை பார்க்க சோறு வச்சுனேன்.
வா வா.
பப்பி ஆஸ்பத்திரிக்கு போமா?
ஏ
ரொட்டி வாங்கி என்ன பண்ணுறது? ரெண்டு ஆளாக போகணும், ஆள் இல்லை. நான் போய் அங்கே எப்படி வச்சு
നോക്കണുണ്ടോ?
லெக் பீஸ் தெரியுது, லெக் பீஸ்.
ம் ആ അത് കുഴപ്പമില്ല. അത് തിളയ്ക്കുമ്പോൾ ശരിയാവും.
ஆ
ഇത് വേവുമ്പോൾ ശരിയാവും.
ம் ஆ
ആ മറ്റത് നല്ല മുപ്പ് മറ്റത്.
அதண்ட தேங்காயும் கடலையும்.
தேங்காயும் ആ കടലയും ചട്നി കടല.
ஆ, ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ഇപ്പം മുളക് പൊടി മല്ലി എല്ലാം ഇടാകുമ്പോൾ നല്ലതായും.
ம்
കടല ഇങ്ങനെയല്ല വെക്കുന്നത്, വീട്ടിലും കടലയെല്ലാം ഇങ്ങനെയാണ് വെക്കുന്നത്.
ஆ, இது கேரளா ஸ்டைல்.
ആമാ ആമാ. അവനെന്നാ വയ്ക്കും இந்த തേങ്ങാപ്പാൽ ചേർത്ത്.
ம்,
ആ നമ്മളെ അട്ടി വാങ്ങിച്ചാലും ഇങ്ങ് വാ, അത് ഇടണം.
அது மல்லித்தூளா?
ഉം.
ம், இது மிளகாத்தூள்.
മുളക് മുളക് തൂൾ, മഞ്ഞൾത്തൂൾ
ம்
പൊടിഞ്ഞ് വെച്ച് ഇതിനെയും കൂടെ ഇട്ട് അടുപ്പിൽ വയ്ക്കും.
அவன்லாம் ரெண்டாவது வருவான். அது ஒருத்தனை வேணா இன்னொரு கொண்டு முடியல, ஒருத்தனை வேணா கொண்டு முடியும். இன்னும் ஒரு ஆள் இருந்தால் தான்.
കുറച്ച് മസാലപ്പൊടി ഇതിൻ്റെ കോഴി
ம், அவ்வளோதான்.
முடிஞ்சு. ഇത് കുറച്ച് മതിയോ? നീ എരി വേണോ?
ம்,
എരി വേണോ? എരി
புரியலையே.
വെള്ളം ഒഴിച്ചിട്ട് തിളച്ചിട്ട് നോക്കാം.
ம்,
തിളച്ചിട്ട് മഞ്ഞൾത്തൂൾ ഇടാം. ഇത്
எப்படி கிடக்குங்க? நல்லா அவ்வளோ கிடக்க.
அது கிடக்கும். அதில் ஒன்றை தான் கொண்டு போக முடியாது.
ஸ்டார்ட் பண்ணி விடவா?
இருபது நூறுரூவா காசு எடுத்தா பத்தே லட்சம்.
நல்லா மலை மலைன்னு கொதிச்சுண்டா.
ഉം ഉം ഉണക്കണാ
ம் மணக்கு மணக்குனா.
പേടിച്ച് പേടിച്ച് ഓടിപ്പോയി. എന്തിനായ യാതായ.
ஓய்.
ഇനി നല്ല തിളയ്ക്കണം, കൊതിക്കണം. നല്ല സൈഡിൽ ഇപ്പോഴേ തുളിച്ച് വന്നോളൂ.
ம்.
കുളിച്ചാലേ ഇറച്ചിയും എല്ലാം വരുവുള്ളൂ. ഇറച്ചി വെച്ചിട്ട് പോവാനാണ് ഇത്ര നേരം കാത്ത് കാത്ത് കാത്ത്. അപ്പം എപ്പം വരുമെന്നേ?
அப்பா வருவா.
അല്ല, ആടെങ്ക നിൽക്കണേ?
ஆடு அங்கிட்டு நிக்கு.
അപ്പുറം ചോറും കറി
அங்கே இருக்கு, கடையில் இருக்கு சோறு.
എന്നാ ചോ കറി കുഴമ്പ്?
குழம்பு சாம்பார்.
സാമ്പാറിനെ കിട്ടും അവിടെ.
ம்.
സാമ്പാർ എനിക്ക് പിടിക്കാത്തത്.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
പിടിക്കുമാ?
பிடிக்கும்.
ആ
சாம்பார்னா உசுறு.
അയ്യോ, എനിക്ക് സാമ്പാർ ഉസറ്. ഞാൻ ഞാൻ കൂട്ടാതെ ഞാൻ വയ്ക്കൂല സാമ്പാർ.
ஆ.
സാമ്പാർ അപ്പം ഉണ്ട് കാണും കാണും കയ്യിലേ. എന്നാ നോക്കില്ല ഉണ്ടോന്ന്
நமக்கு டேஸ்ட் பார்க்க தெரியாது. நாகி
കൂട്ടാൻ മാത്രം தெரியும்.
தெரியாது.
ஏன்?
குருட்டடி தான் நம்ம.
ம்
நம்ம குருட்டடியாக சமைக்கிறது தான். ஆனால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ம் തിന്നിട്ട് പറയണം കൊള്ളായോ.
ஆ.
കുഴമ്പ് കഴുകി വിട്ടില്ല?
ஆ.
കുഴമ്പ് ആ വീട്ടിൽ പോയിട്ടാ.
குழம்பு. ம்.
ശരി. എന്നാ ചോറുങ്ക?
மட்டை அரிசி சோறு.
മട്ട അരിസിന്ന് വെച്ചാൽ
தோண்டியாக இருக்கும், குண்டு குண்டாக இருக்கும்.
ആ കൊണ്ടു കൊണ്ടാ എടുക്കുവാ.
ஆ.
ആ അരിസി ആ നിലത്തിലുള്ള നിലം പായി അവിച്ച് അത് ചോറാക്കും.
தொண்டியாக இருக்கும். ஆ. ம். ஆமாம்.
അത് ശരി. അതാണ് നമ്മ സാപ്പാട് നിങ്ങൾക്ക് ഇറങ്ങാത്തത്.
நம்ம வயலில் உள்ளது. ஆ, நம்ம வயலில் உள்ளது.
നമ്മ റേഷൻ അരിസി.
நம்ம வயலில் உள்ளது.
ആ നമ്മ വയലുള്ളതാ.
ம்.
അത് ശരി. അതാണ് ഈ വരാത്തത്.
ம்.
എന്തര ചെയ്തുകൊണ്ടിരുന്നു വയലിൽ നിറയെ ഇട്ടിരിക്കണ. എന്തരൊക്കെ ഇട്ടിരിക്കണേ അങ്ക?
ம்.
എന്നാ തോട്ടത്തിൽ എന്തിനാ ഇട്ടേക്കണ്?
சோறு சமைச்சாச்சா?
ചോറാ?
ம்.
ഇല്ല, ഇനി മേലാണ് ശ്രമിക്കുന്നത്.
ஆ, தோசைக்கு ஊற்றி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
ആ ദോശ ദോശ ഇருக்கு.
ஓய்.
ம் போட்டான்.
ஆ ஆ
நாலு சைடு எடுத்தா പിന്നെ வேற என்ன இருக்குன்னு?
ம்.
பேரா கொய்யா. ஆ மாங்காய் மரம் எடு. மாங்காய் நான் காமிச்சிடுறேன்.
ஆ, இந்த வரேன்.
மாங்காய் மரம் எடு.
ஆ,
அடி பிடிக்க.
அடி அடி பிடிச்சிருச்சா?
ஆ நீ வந்து கணக்கே என்ன?
ஆ,
நீ வெந்தரிச்சு இறச்சியக்க வெந்தாச்சு, இறச்சியக்கா வெந்தாச்சு.
சரி. ம், நீ தோசையை ஊற்றி சுட்டு சாப்பிடுங்க.
ம் இல்லை இல்லை, தோசை இருக்கு.
ஆ,
ஆ தோசை இருக்கு. தம்பி அப்படி
வேகலையா?
நான் அடுத்து குறை கண்டுபிடிச்சேன்.
ஐயையோ, அது கருகிற மாதிரி இருந்துச்சு, அதான் எடுத்துட்டேன். ஆ, சரி சரி.
മാവ് ഞാൻ രാത്രി വാങ്ങിച്ചോണ്ട് വന്നത് ഒരു ബീഡി വാങ്ങിക്കാൻ പോയപ്പാ.
ஆ,
ദോശയുടെ മാവ് എനിക്ക് ഞാൻ ദോശ
அப்போ மாவோட எடுத்துட்டோன்னா.
ഞാൻ വരും. ഇപ്പോഴാണ് സൗണ്ട്.
ஆ, ரைட்டு.
மலையாளம் எனக்கு பறையுமா?
മലയാളം മലയാളം ഇങ്ങനെ തന്നെ മലയാളം.
எனக்கு சொல்லி தெரியல. ஆ.
ആ ഇത് പിള്ളേർക്ക് പഠിക്കണം മലയാളം.
படிக்கணும்.
ഇത് തമിഴ് നമ്മളെ ഊർക്ക് അറിഞ്ഞുകൂടാ.
ஆ ஆ
ഞാൻ പോയി പഴക്കമില്ല.
ஆ
വീട്ടിനകത്ത് എല്ലാം തമിഴിലെ ആൾക്കാരല്ലേ, സ്വന്തക്കാരൻ, മാമികൾ, മാമാകൾ എല്ലാം അങ്ങനെ വീട്ടിൽ നിന്ന് പോകും.
ஆ. இப்போ நீங்களும் தாத்தா மட்டும்தான் இருக்கீங்க இங்கே?
എങ്ക?
இங்கே வேறு யாரும் இல்லை.
ആ ആമാ.
ம்.
ആருக்கு?
இனிமேல் நான் வரேன் அடிக்கடி.
ആ വാங்க,
ஆ
അടിക്കടിക്ക് വാங்க.
ஆ
മുയൽ രണ്ട് മുയൽ എല്ലാം വരും ഇപ്പോൾ അവിടെ.
ஆ ஆ.
കാണാതിരുന്നാൽ എല്ലാം വരും മുയൽ.
காடையும் வரும்.
ഏ കാടാന്ന് അറിഞ്ഞൂടാ എനിക്ക്.
காடையும் வரும். ம்
മുയൽ മാത്രം കണ്ടിട്ടുള്ളൂ, വേറെ ഒന്നുമില്ല. മുയൽ മാത്രമേ കണ്ടിട്ടുള്ളൂ.
ம்.
അപ്പോൾ രാത്രിയാകുമ്പോൾ നായകൾ കുരയ്ക്കും, അങ്ങനെ ചാടി വരണത് മുയലുകൾ. അങ്ങനെ കൂടുതൽ മുയൽ അങ്ങനെ നിൽക്കുന്നത്.
ஆ.
ആളുകളെ പിടിച്ചോണ്ട് പോകും.
ஆளுக்குன்னா பிடிக்கிறாங்க.
ആ അത് കൂടുണ്ട്, രാത്രി വെച്ചിട്ട് പോകും.
ம். கண்ணி கண்ணி வச்சுட்டு போகிறாங்க.
കൂട് കൂട് വെച്ചിട്ട് പോയി പിടിക്കും രാത്രി.
கூடு. ஆ.
കൂട്ടിലൊന്നും കിടക്കുമല്ല, വെളി ഇറങ്ങാൻ ഒക്കില്ല. മുയൽ ഇവിടെ ഇഷ്ടം മുയലുണ്ട്.
ம்
അറിയാം. കാട ഞാൻ അറിഞ്ഞൂടാ, കാട ഞാൻ കണ്ടിട്ടില്ല.
ம்.
മുയൽ മാത്രമേ അറിയാവൂ. എനിക്ക് കണ്ടിട്ടുണ്ട് ഞാൻ എപ്പോഴും.
சரி சரி. கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பேசுகிறது புரிய மாட்டேங்குது.
ആ
புரியல மலையாளம் எனக்கு நகி. <laughs> கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. கண்டுட்டில்லா அப்படின்னு தெரியல, அப்போனா பார்க்கலன்னு அர்த்தம் தானே?
അല്ല, പാക്കില്ല, ഞാൻ പാക്കില്ല.
ஆ, பார்க்கல. ஆ
ഞാൻ അങ്ങനെ അങ്ങോട്ടെല്ലാം ഇങ്ങനെയാണ് വർത്തമാനം പറയുന്നത്.
ஆ.
അറിഞ്ഞൂടാ. ആ
அர்ஜுனானா அர்ஜுனானா தெரியல.
ആ തെരിയില്ല,
ஆ
കേൾക്കാതെ മുതൽ അറിഞ്ഞൂടാ.
ஆ.
അത് ഉള്ളതല്ലേ നോക്കുക. ആ മുയൽ പോണ് കാ അങ്ങനെ தெரியாது. ഇത് മതി, നിർത്തട്ടെ ദോശ. ഇതൊക്കെ അവർക്ക് മതി ദോശ. ഇല്ല,
ரைட்டு.
അതിനകത്ത് തൂക്കി അങ്ങ് ഇടണം കല്ല്. എന്നിട്ട് അരി.
தான்.
அது எப்படி செய்யணும், என்ன செய்யணும், பட்டா நம்பரு, சர்வே நம்பரு, சட்டம் செக்கை வாங்கிக்கினே போயிருப்போம். சும்மா போய் போட்டு தப்பா போகிறாங்க. ஆசை வளர்த்துட்டு வந்துட்டான், சூத்து பிடிச்சிருவாங்க. இந்த பறவை பறவை உண்மையான.
முருகருக்கு தோசை
ஆமாம்,
சாப்பிட்டு போங்க. மதியம் மதியானத்துக்கு கறி கஞ்சி.
குடு குடுன்னு குடு குடுன்னு
ஆ
சாப்பிட்டு போனாலும் பழைய கஞ்சி குடிப்பேன். இப்போ கொஞ்சம் அந்த வயசுக்கு ஒத்துக்கல, சளி பிடிக்கும்.
ஆ
ഒന്നേ സാപ്പിടുക.
ம்.
കറി ഞാൻ
அட ஒன்று ஒரு தோசை ஒரு தோசை என்னத்துக்கு காணும்?
ആ ഞാൻ ഒന്നേ തിന്നോള്ളൂ. എൻ്റെ മോനെ തിന്നത് ഞാൻ ഒരു ദോശയെ തിന്നോള്ളൂ.
ம்
ഇപ്പോൾ കുഴമ്പ് തിന്നു നിറയെ ഇട്ട് വീട്ടിൽ തിന്നു.
ம்.
ഇത് എൻ്റെ വീട്ടുകാരെ തിന്നു നിറയെ.
அட இன்னும் ரெண்டு கறி எடுத்து துண்டு வச்சுக்கிற முடியும்.
ഇത് മതിയപ്പാ.
ஆ, பல்லு இல்லையா?
അത് അതൊന്നും വള്ളില്ല.
ஆ,
ഇതങ്ങനെ സാപ്പിടും.
நல்லா இருக்கா?
ம், இருக்கு.
ம்
നിങ്ങള് சாப்பிட்டு பாங்க കൊള്ളാന്ന്.
ம். சரி.
அப்ப അമ്മയെ
ம் ம்.
അമ്മക്ക് കൊണ്ടുപോണേ.
சரி.
கீழே வேணாம்.
கஷ்ட பிடிச்ச மாதிரி.
நான் போவேன்.
ம். ஏய் படு படுறா
நீ போய் அதை விட நான் போய்
ஓகே. உட்காரு.
ஆமாங்க.
சரி படே உக்கார. படுக்கணும். படே.